ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம கிரீஷ்மர்தௌ மிதுன மாதம் ஆணி மாதம் வளர்பிறை நவமி திதி தொடர்ந்து விடியற்காலை தசமி திதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஞாயிற்றுக்கிழமை. நேற்று வெதிபாத நாமயோகம் பாலவகர்ணம் உத்தர பங்குனி நட்சத்திரம் தொடர்ந்து அஸ்த நட்சத்திரம். இன்று வரியான் நாமயோகம் தைத்துளை கர்ணம் ஹஸ்த நட்சத்திரம் தசமி திதி. இன்று மீண்டும் சொல்கிறேன், குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மருது மிதுன மாதம் வளர்பிறை தசமி திதி ஞாயிற்றுக்கிழமை வரியான் நாமயோகம் தைத்துளை கரணம் ஹஸ்த நட்சத்திரம். என்று கங்கா பூஜை செய்வதற்கு மிகவும் அற்புதமான நல்ல நாள். அதாவது தினமும் நாம் காசியிலே ஹரித்வாரிலே இப்படி பல இடங்களிலே மாலை பொழுதிலே, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆகும் நேரத்திலே ஐந்து மணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாலை பல கோடி வருடங்களாக கங்கா பூஜை கங்கா ஹாரத்தி மகா தீபாராதனை தொடர்ந்து நடைபெற்று வருவது அநேகமாக எல்லா பக்தர்களுக்கும் தெரியும். இதனுடைய பலன் என்ன? நமக்கு கண்டிப்பாக பலன் வேண்டும். கங்கை சிவனுடைய சிவபெருமானுடைய ஜடாமுடியிலிருந்து இந்த புலோகத்திற்கு வந்து விழுந்து தொண்ணூற்றி எட்டு அடி உயரம், நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், தொண்ணூத்தெட்டு அடி உயரத்திலே மேலிருந்து கீழே வந்து இந்த பூமிக்கு நீரோட்டங்களை ஆரம்பித்து கொடுத்தது கங்கை சே யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் குரு. இப்படி இன்று கங்கா பூஜை செய்கின்றவர்கள் கங்காதரன், உதாரணமாக கங்காதீஸ்வரர் சென்னையிலே புரசைவாக்கத்திலே கங்காதீஸ்வரரை பொன்னி பாதாள பொன்னியம்மனை வணங்கி கங்காதீஸ்வரரை வணங்கினாள். இன்று எப்பேற்பட்ட தரித்திர நிலை, கஷ்டம், கவலை, கடன், கங்கையை நினைத்தாலே நீங்கள் மங்கையை நினைக்க எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகலை, நல்ல மங்கை அமைவார்கள். இந்த கங்கா பூஜை செய்கின்றவர்கள் உதாரணமாக ஒரு காலத்திலே ஒரு பரம ஏழையாக இருந்தாராம், கேள்விப்பட்டதை சொல்கின்றோம். அவருக்கு நான் ஒன்றும் செய்வதற்காக என்னுடைய பொருள் வசதி என்னிடம் இல்லை, நீங்கள் உதவினால், நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் நான் எளிமையாக இந்த ஏழையானவன், இந்த பக்தனானவன் செய்வேன் அப்படி என்று சொல்லும்போது இவனுக்குத்தான் உதவ வேண்டும் என்று ஒரு மகான், அவர் ஒரு சித்தர், தம்புள் குகையிலே இருக்கின்றாராம். அவர்தான் ஆதிமூல அகஸ்தியராக நமது வாத்தியார் சொன்னார். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம் தம்பி, இந்த கங்கையை தொடர்ந்து நீ தினமும் ஒரு சின்ன கற்பூரம், ஒரு தீபம் மட்டும் தினமும் காட்டிக்கிட்டே வா. நீ ஏழு ஏழு ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் இருந்தாலும் உன் குலம் உயரம் இந்த உலகம் இருக்கும் வரை முதல்ல உன் பெயர் வருவது போல் கடவுள் செய்வான்னு சித்தர் ஒதுக்கிட்டார். அன்றைக்கு ஆரம்பித்தேதான் இந்த கங்கா ஆரத்தி பூஜை. அவர்களுடைய வம்சத்திலே வந்தவர்களாம் இன்று பிர்லா வம்சத்தினர். நன்றாக தெரிஞ்சுக்கோ, அந்த காலத்தை சொல்லுவாங்க, இது வந்து ஒருத்தரை ஏற்றி இறக்கி இறக்கி என்று கிடையாது. பிர் பிர்லா என்பது ஒரு வர்க்கத்தினுடைய பெயர், இவர்தான் அவர்தான் கிடையாது. அதிலேருந்து தான் நம்ம சொல்லுவோமே, நீ என்ன பெரிய டாட்டாவா பிர்லாவான்னு. அந்த பிர்லா குடும்பத்தினர் அன்றும் இன்றும் என்றென்றும் கங்கா பூஜை செய்கின்றார். சகல சந்தோஷத்துடனும் லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்கின்றார். அவர்கள் செய்யாத தான தர்மமே கிடையாது. எல்லா இடத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிர்லா மந்திர் கோவில்கள், அவர்களுடைய அன்னதானத்தை எங்கேயுமே அவர்கள் போர்டு எழுதி வைத்து இன்னார் தான் செய்கின்றார்கள் என்று சொன்னதும் இல்லை, சொல்ல போவதும் இல்லை. அதான் இறை ரகசியத்தை கண்டவர் விண்டிலார், விண்டவர் கண்டிலார் சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டில் தான் உண்டு தான் ஜோலி உண்டுன்னு போயிட்டு இருக்காங்க. அதற்குன்னு பல நிறுவனங்கள், எத்தனையோ உதவியாளர்கள், உண்மையான பக்தர்கள், ஆச்சாரியார்கள் அந்த வடநாட்டுக்காரர்களை வைத்து இன்றும் நடக்கின்றது. அப்படி நீங்களும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று நினைத்தால் வீட்டிலே உங்களுடைய இல்லத்திலே நல்ல புனிதமான தீர்த்தத்தை, கிணறு, ஆறு, வேற வழி இல்லை என்றால் பைப்பு ஜலத்திலே வில்வம், துளசி இவைகளை வைத்து ஒரு சின்ன வாழை நுனியிலை வைத்து அதிலே ஒரு பித்தளை சொம்பு, செம்பு, வெள்ளி இவைகளிலே தீர்த்தத்தை நீரை பிடித்து அதில் மாவிலை கொத்தி வைத்து தேங்காயை வையுங்க. ஒரு நுனி வாழை இலையிலே பச்சை அரிசியை பரப்பி ஓம் என்று எழுதி அதிலே அந்த கும்பத்துக்கு சுத்தமான மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் இட்டு சின்ன தொடுத்த புஷ்பம் கையினால் என்ன எழுதோ அதற்கு ஒரு சிறு மாலை சாற்றி கங்கை செய்ய முனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் குரு என்று சொல்லி புண்ணியாக வாஜன மந்திரத்தை சொல்ல வேண்டும். தெரியாதவர்கள் கவலையே பட வேண்டாம். ஓம் என்கின்ற மந்திரத்தை ஓம் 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 நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு முறை ஜெபித்து அதை வீடு பூராக அதை முள்ளமாக எடுத்து ஒரு தூபம், அதாவது கரு ஊதுபத்தியை காட்டுங்க, கற்பூரம் காட்டுங்க, ஒரு சின்ன வாழைப்பழம் இல்லைன்னா வெல்லம், உங்கள் கையில் இருக்கிற முந்திரி பருப்பு திராட்சை, உங்கள் வீட்டில் இருக்க எதை வேண்டாலும் படைத்து வருண தேவதைக்கு, கங்கை தேவதைக்கு, பல கோடி நதி தேவதை, ஜல தேவதை, தீர்த்த தேவதை, சமுத்திர தேவதைகளுக்கெல்லாம் அதை மனதார தியானித்து படைத்து உங்கள் இல்லங்களிலே, வியாபார நிறுவனங்களிலே, தொழிற்துறைகளிலே உள்ள இடங்களெல்லாம் மாவிலையினால், நுனியினால. ஏன் மாவிலை மாவிலைன்னு சொல்கிறேன் சார்? மாவிலையினுடைய நுனியில தான் மகாலட்சுமி இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கும் திருமணங்கள், முக்கியமான விழாக்கள் இவைகள்லாம் மாவிலை தோரணம் தொங்கிக் கொண்டே இருக்கும். அதனால தான் திருவிழாவில் கலந்து கொண்டால் ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். அது நிரந்தரமாக இருப்பதில்லை. ஏனென்றால் அந்த இடத்தில் இருக்கும் வரை அந்த தேவதைகள் அவர்களை நல்லதாக கொண்டு போகும், ஒரு சந்தோஷம் வரும். அது அதனால் ஒவ்வொரு இல்லத்திலும் வெள்ளிக்கிழமையிலாவது மாவிலை தொங்க வேண்டும். மாவிலை கொத்தான வைங்க. எளிமையான முறையை சொல்வோம். பெரிய முறையில் செய்வதற்கு மனசும் வர மாட்டேங்குது, பொருளாதாரம் இடம் கொடுக்க மாட்டேங்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க அதெல்லாம் போரும் போ, என்ன செஞ்சு என்ன, எவ்வளோ செஞ்சு என்ன, ஒரு நிம்மதியே இல்லை. ஆனால் நேற்று சனிக்கிழமை, அதாவது ஆனி மாசப்பிறப்பன்று வியதிபாத நாமயோகம் ஷண்ணாவதி தர்ப்பணத்தை செய்த இறையடியார்க்கு ஒரு முக்கியமானவர்கள் கண்டிப்பாக, இது சத்தியமான ஒரு வாக்கு. ஒரு இறையடியார், பேர்லாம் சொல்ல மாட்டேன், அவர் பல நிபந்தனையுடன் அதிகாரிகளுடைய கட்டுப்பாடுகள் அலுவலக காரியமாக அது நேற்று தீரவே வேண்டும், ஆனால் இந்த பூஜைக்கு கல கலந்து கொள்ள வேண்டும், அங்கே பத்து மணிக்கு அந்த பூஜையில் இருக்கணுமா அந்த ஆஃபீஸில், அந்த பேங்க்கில். அப்போ தான் அவங்களுடைய முக்கியமான ஒரு பிரச்சனை தீரணும். ஆனால் நடப்பது நடக்கட்டும், இந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும், நடந்தால் தலைமுழுகினா என்னங்கிற ஒரு வைராக்கிய சிந்தனையுடன் வந்தாராம். என்ன, அவர்கள் திரும்பி செல்லும்போது, பூஜையெல்லாம் முடித்து செல்லும்போது அலுவலகம் மூடும் நேரமாக மாலை ஐந்து மணி. இவர்களோ பதறி அடித்து கொண்டு போகாமல் நடந்தா நடக்கட்டும் நடக்காட்டா போகட்டும்னு போய் நாலே முக்கால், மாலை நாலே முக்காலுக்கு சென்றிருக்கார். இவருக்கு என்னென்னலாம் நடக்க வேண்டுமோ அத்தனையும் பதினைந்து நிமிடத்திற்குள்ளே பூர்த்தி பண்ணி இன்று சென்னை திரும்புவதாக மிக சந்தோஷமாக தெரிவித்தது நமது வாத்தியாருடைய கருணை. உய்யக்கொண்டான் திருமலையிலே வாத்தியாரை ஒரு பெரிய பூஜையின் போது தரிசனம் செய்ததாக அவர்கள் ஒரு உதாரணத்திற்கு சொன்னார்கள். குழந்தைக்கும் அகஸ்திய அப்படின்னு பெயரை இட்டுள்ளார்கள். இப்படி குரு நேராக தான் வந்து குருவை பார்க்கணும், குருவோடையும் சுத்தணும், நேரடியாக நான் பார்த்தா தான் நம்புவேன். அதாங்க மனசுல பிடிக்கிறது. நீ உருவத்தில் பிடிக்காதே உள்ளத்தில் பிடி என்று நமது வாத்தியார் சொல்லுவார். போட்டோ வச்சு என்ன என்னையா பண்ண போறீங்க? எல்லா மகானுக்கும் நீ போட்டோ வச்சிருக்கியா? எல்லா குருக்கும் வச்சிருக்கியா? உங்க தாய் தந்தையர் போட்டோ கூட இல்லையே.
இறை போட்டங்களை வச்சுக்க, எங்களெல்லாம் ஏன் நம்புறீங்க, எங்களுடைய போட்டோவில் நாங்கள்லாம் இருப்போம் கிளம்புவோம். அதுபோல் அவங்க உள்ளத்தில் பிடித்தார்கள், உருவத்தில் பிடிக்கவில்லை, மனதில் பிடித்தார்கள். அந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கிறதாக செய்தி வந்ததுனால இந்த ஒரு நற்செய்தியினுடைய அத்தனை காரியத்தையும் யாருக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா நமது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய திருவடிக்கு அர்ப்பணம் அர்ப்பணம் என்று சொல்லி இன்றைய தினத்திலே நீங்கள் கங்கா பூஜை செய்து, இன்று சூரிய நமஸ்கார பாராயணம் செய்து, இன்று சூரிய நமஸ்கார மந்திரங்களை ஓதுவதும், இன்று அதாவது நம்ம உதக சாந்தி என்கின்ற மந்திரங்களை ஜெயிப்பு ஜெபிப்பதும், ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர் கீழ் சூரிய முலையிலே வணங்கி வருவதும், நல்ல ஞானத்தையும் திருவண்ணாமலையிலே அதாவது சூரியலிங்கத்திற்கு அங்கே தரிசனம் செய்து அபிஷேகம் செய்து சம்பருத்தி தைலத்திலே விளக்கேற்றி ஆரஞ்சு வண்ணம் நூல் ஆடையை அந்த சுவாமிக்கு சாத்தி இன்று கோதுமையால் ஆன பண்டங்களை உதாரணமாக எளிமையாக புரிய வேண்டும் சொல்கிற பூரி, சப்பாத்தி, கோதுமை அல்வா இவைகளை தானம் கொடுத்து வந்தால் வாழ்க்கையிலே தந்தை வகை சொத்துக்கள், தாவாக்கள், தந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அது நிவர்த்தியாகும். சூரியன் தந்தையைப் போல, சந்திரன் தாயைப் போல. சந்திரமா மனசோ ஜாதகா, சூரியன் வந்து ஆதித்தேன வாப சர்வே லோகாமகியந்தே. இந்த உலகத்திலே சூரியன் இருக்கும் வரை, சந்திரன் இருக்கும் வரை இந்த உலகத்திலே கொஞ்சமான தர்மம் ஓடித்தான் செய்யும், வேலை செய்துதான் ஆகும். கலியுகத்திலே தர்ம தேவதை ஒரு காலில் நின்னது போக ஒத்த விரல்ல நின்று கொண்டிருக்கின்றாள். ஆனாலும் இந்த தர்மத்தை நாம் கையில் எடுக்க முடியுமா என்றால் அதுக்குத்தான் யானை பூஜை, கஜ பூஜை செய்து முறையாக யானைக்கு பெண் வீட்டு சீதனமாக யானை நம்ம வீட்டுக்கோ நம்முடைய கோயிலுக்கோ வந்து செல்லும்போது சீதனமாக கட்டுக்கட்டாக கரும்பு தானியங்கள் எல்லாம் கொடுத்து அனுப்பியதை நேற்று பார்த்திருப்பீர்கள். ஒரு யானை கஜ பூஜை செய்யும் பொழுது திரும்பி செல்லும்போது ஏதோ ஒரு பணத்தை கொடுத்துட்டோம், அதிகமான பணத்தை கொடுத்துட்டோம், அப்படி கிடையாது. நம்ம வீட்டு கட்டு சாதம் மூட்டையாக கட்டி அனுப்ப வேண்டும். யானைக்கு தேவையான குறைந்தது ஒரு வாரம் ஒரு மாதம் அவரவர்கள் சக்திக்கு பல பேர் சேர்ந்து அதற்கு உணவுக்காக ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. அப்பொழுதுதான் பூமாதேவி சந்தோஷம் அடைகின்றாள். அப்பதான் மழை வளம், நீர் வளம், நில வளம், பொருள் வளம், மனித வளம், மனம், எண்ணம் எல்லாமே வளம் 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 வளமையாக செழுமையாக முழுமையாக இருப்பதற்கு யானை நடக்கின்ற இடம் பூராக நீரோட்டம் மாறும். தேரோட்டம் எங்கே நடக்கின்றதோ அந்த தேரோடும் பொழுது அந்த நீரோட்டம் மாறும். இது வாஸ்து சாஸ்திர முறை. யாரோ ஒருத்தர் சொன்னாலும் எங்களுக்கு வாஸ்து மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, அது பொய் என்று. கரெக்ட். நம்பினவனுக்கு நடராஜன் நம்பாதவனுக்கு யமராஜன் என்று சொல்வார்கள். இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மறைமுகமாக ஏதோ கடவுளை தூஷிப்பதோ போல பெருமையாக பீத்திக் கொள்வார்கள். இருக்கின்றதெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள்ல நெருப்பென்று சொல்லி அதை போய் தொட்டால் என்ன செய்யும்? அதுதான் உப்பு நீருக்கும் கடல் நீருக்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசுகின்றார்கள். அது சில ஒருத்தர். அது ஏனென்றால் அவர்கள் உண்மையாக தான் தனியாக ரகசியமாக எல்லா விதமான இறை காரியங்களை செய்து கொண்டிருப்பார். மக்களை திசை திருப்புவதற்காக இது சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அந்த சுவாமி மேலே நம்பிக்கை இல்லை, அந்த அந்த கோயிலெலாம் போய் அப்படின்னு சொல்லி ஜனங்களை எல்லாம் திருப்பி விட்டுட்டு இவங்க அருமையான பூஜை செய்து தான தர்மங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பல பேர்களை கருணை குருவர்களாக நாங்களாக பார்த்துருக்கோம். பார்த்தீங்களா? நேற்று வந்திருக்கார்கள் ஹோமங்கள், எப்பேற்பட்ட யாகங்கள். சனீஸ்வர பகவானுக்கென்று தனி ஹோமகுண்டமும், சூரிய பகவானுக்கென்று ஏழு குதிரைகள் பூட்டிய சப்தாவரணம் என்கின்ற விதத்திலே சப்தகோத்ராகா சப்தரிஷிகி சப்தமாதர் சப்தகன்னிகள் சப்தஸ்வரங்கள் என்று சொல்கின்ற விதத்திலே நேற்று சூரிய குண்டம் அமைத்து அதில் யாகம், பெரும் யாகம், சனீஸ்வரனுக்கு குண்டம் அமைத்து பெரும் யாகம் நடத்தி அதிலே விநாயகரை நேரடியாக தரிசித்தோம். போட்டோ எடுத்தவங்களாம் இருக்காங்க, அனுப்புவாங்க, கிடைக்கும். இப்படி வந்தவர்கள் எல்லாம் பாக்கியசாலிகள், அதிகமான புண்ணியசாலிகள். வராதவர்களும் பாவிகள் கிடையாது, வராதவர்களும் புண்ணியசாலிகள். காதால் கேட்டாலும் நல்லதை கேட்டால் ஒரு சந்தோஷம் தானே. ஏன்னா காற்றை உணரத்தான் முடியும், அதை நாம் காற்று வருகிறது. ஆனால் சுவாசம் பண்ணுகின்றோமே, எப்படி காற்று உள்ளே போகிறது, எப்படி வெளியில் வருதுன்னு தெரியுமா? அதனால் நான் ஆகாசாத் வாயு வாயு அக்னி அக்னிராபகா அப்பிய பிருதிவி பிருதிவியா ஓஷதயா ஓஷதைப்போ அன்னம். அதனால் அதாவது எல்லாரும் சொல்வதை செல்வை செய்வது இல்லை, செய்வது செய்பவர்கள் சொல்வதில்லை. கண்டவர் விண்டிலார், விண்டிலர் கண்டலார். அதனால் எல்லாவற்றையும் ரகசியமாக வைத்து கொண்டிருப்பார்கள். கூடத்தில் இட்ட விளக்கு போல அவர்களை எளிமையாக ஏனோதாக கேவலமாக நினைத்து விடக்கூடாது. இப்படி வந்தவர்கள்லாம் பாக்கியசாலிகள் என்றால் அந்த திருக்கோவிலுக்கு வர வேண்டிய கர்மா பாக்கி இருக்கும், அது நடந்து முடிந்திருக்கும். இந்த முன்னூற்றி அறுபது வருஷத்திலே இனிமேல் சனீஸ்வர பகவானுக்கான ஒரு ஹோமத்தை இந்த சோழபுரத்திலே பார்க்க முடியும் என்றால் கண்டிப்பாக முடியாது என்பது உறுதியாக அறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா மாதப்பிறப்புக்கான மிதுன ராசிக்கான சூரிய பகவான் அங்கே பிறந்தார். அவருடைய குழந்தை, அவருடைய புத்திரன் சனீஸ்வரனும் அங்கே வந்தார். அதனால அப்பாவும் பிள்ளையும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. எப்பேற்பட்ட பித்திருக்கள் சாபங்கள் தோஷங்கள் இருந்தாலும் அவைகள் முழுமையாக தகர்க்கப்படும், நீக்கப்பட்டு சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படும். சில குறைகள் தங்கித்தான் இருக்கும். முழுமையாக எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய செய்த சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராரப்த கர்மா, அதாவது பிராரப்த கர்மானா போன ஜென்மத்திலே தொடர்ந்து வந்தது.
அதற்கு முன்பாக ஆகாமி கர்மா, அப்படி சஞ்சித கர்மா இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கிறது. மூன்றும் சேர்ந்து வேலை செய்து கொண்டு ஒன்றுடா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்கிறோம். Past tense, present tense, future tense சொல்லவே கூடாது. இப்படி முக்காலத்திற்கும் தேவையானதை நம்முடைய கர்மாக்களை கழிக்கும் போதுதான் சுகமானது சந்தோஷமாக இருக்கும். கடைசி வரை அது நடக்கும். முடியாதவர்கள் வர முடியாதவர்கள் என்று நினைத்தவர்கள் வந்துவிட்டார்கள். வருகின்றேன் என்று நினைத்தவர்கள் வர முடியவில்லை. இருந்தாலும் எல்லா விதத்திலும் பங்கு பெற்றவர்களே பாக்கியவான். அதெல்லாம் பெரிய ரகசியம். ஐயா நீங்கள் போய் செஞ்சுட்டு வாங்க ஐயா, எங்களுக்காக. நாங்கள் எங்களால் முடிவதற்கு நிலைமை, உடல் ஒத்துழைக்கவில்லை, வேலை பளு, சில காரணங்களால நிறையா பேர் இதில் ஈடுபட்டு அதிகமான அடியார்கள், நாங்கள் சு சாதாரணமாக ஒரு ஐம்பது நூறு அடியார்கள் மூலமாக இது நடைபெறுவதற்கான பெரிய திட்டம், சிறிய திட்டம் கிடையாது, பெரிய திட்டம் வகுத்தோம். ஆனால் அதை முறியடித்து வாத்தியார் அண்ட சராசரத்தையே ஆட்டி வைத்தது போல் நேற்று நடத்தி காட்டினார். அதனால் நீங்கள் எல்லோருக்கும் நன்மையாக இருக்க இன்றைய திதி வார யோக கரண நட்சத்திரத்தை படித்துக் கொள்ளுங்கள். இன்று ஆங்கிலம் பதினாறாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இன்று குரோதி வருஷம் தமிழ் மாதம் ஆனி மாதம் இரண்டாவது தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். இன்று கங்கா பூஜை யாருகின்ற தினமும் செய்கின்றாலும் நீங்கள் வேலைக்கு உத்தியோகத்துக்கெல்லாம் போய் ஓடி ஆடி சம்பாதிப்பதை விட இது மாதிரி இறை காரியங்கள் நம்பினா இறைவன் கண்டிப்பாக நம்மை சோதிப்பது கிடையாது. நமக்கு அன்னை அன்னைக்கு படி அளந்துதான் தீர வேண்டும். நமக்கு எந்த கடவுளை வணங்குறோம், காத்த வணங்குவதே கிடையாது. இருந்தாலும் நம்மளை எங்கேயானு நமக்கு வாயு பகவானை நினைச்சானா சிச்சி அவங்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரா? நமது உள்ளே சென்று வந்து இந்த மூச்சு காற்றை இயக்கி நமக்கு பிராணசக்திகளை, உயிர் ஜீவனுக்கு வாழ்க்கை சக்தியை கொடுத்து கொண்டிருக்கின்ற காற்றை போல நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ கோடி தேவதைகள், நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நடைபெறுகின்ற சமயோஜித யட்சிணி தேவதை ஒன்று இருக்கின்றது. ஒருத்தன் வரும்போது எதுக்காக வரான்னு சொல்லிடலாம். அப்படிப்பட்ட குருவருளால சித்தர்கள் சொல்லிக் கொடுத்த அத்தனையும் எத்தனையோ இடையார்கள் கிடைத்தி கிடைக்க வேண்டும். ஆனால் ஒரு சில அடியார்கள் பெற்று சென்று இருக்கின்றார்கள். அதற்கான காயத்ரி மந்திரங்களை தக்க குரு மூலம் நீங்கள் பெற்று அதை மிக எளிமையாக நீங்கள் சொல்லி வந்தால் நீங்கள் வேற எதையுமே நினைக்கக்கூடாது. அது வந்து சொல்லும், அது பேசும், உங்களுடன் பேசி பழகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலைக்கு நீங்கள் செல்வீர்கள். வாழ்க்கையில் நடந்ததை பற்றி கவலைப்படக்கூடாது. வருங்காலத்தை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீங்கள் செல்வீர்களால் வெற்றிக்கு மேல் வெற்றி. இனிமேல் உயர் பதவியில் உள்ளவர்கள் கொஞ்சம் நியாய தர்மத்துடன் நடந்தால் கண்டிப்பாக சிறப்பாக இருப்பார்கள். அதாவது அரசாங்கத்திலே மற்றும் தனியார் துறையிலே உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கும். கவலையே பட வேண்டாம். நீங்கள் அநேகமாக கிழக்கு மற்றும் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கொள்வது நல்லது. தெற்கு திசை வெற்றி தரும், ஆனால் மேற்கு நோக்கி யாரும் அமர வேண்டாம். இப்படி நிறைய நீங்கள் உட்கார்ந்ததை வைத்தும் சொல்ல முடியும். அது அஸ்தமன திசைன்னு சொல்வார்கள். இப்படி நீங்கள் இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கும் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது மட்டும் இன்றைக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிக ஏற்றமான நல்ல நாள். தொடர்ந்து சித்ரா நட்சத்திரம், அதாவது பதினோரு மணி பதினாலு நிமிடத்திலிருந்து சித்திர ரத வல்லப பெருமாள் திரு ஏடகத்திற்கு வர குருவித்துறை ஸ்ரீதேவி பூதேவி உடனுரை ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாள். இன்று ஜென்ம நட்சத்திரம் உள்ளவர்கள் இன்று வழிபட்டே ஆக வேண்டிய ஸ்தலம். அப்படி செய்வது அதீதமான. அங்கே குரு பகவான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கின்றார். அந்த குருவையே வணங்குகின்றார் சித்திர ரத வல்லப பெருமாள். ஏழு விதமான மலர்களினாலே, நல்ல வாசனை மலர்களாலே பெரும் திண்டு மாலை சாத்தி சித்திரரத வல்ல பெருமானை இருபத்தி ஓரு முறை பெருமாளையும் குருவையும் சுற்றி வணங்கி வருவோருக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி தரும் அற்புத நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.